கோவம் வருது, அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருந்தது, கோவம் வந்தது, விட்டுடுங்க. ப்ரெசண்ட்டுக்கு வந்துருங்க, ப்ரெசண்ட்டில் இருங்க, ப்ரெசண்ட்டில் இருங்க, ப்ரெசண்ட்டில் இருங்க. ப்ரெசண்ட்டில் இருக்கிறத, இருப்பாக இருக்கிறத பழக்கப்படுத்திட்டே வாங்க. அந்த சுச்சுவேஷன்ஸ் வரும். ஓ, கோவம் வந்ததுன்னா அதுக்கப்புறம் நான் கோவப்பட்டுருவேன், அதுக்கப்புறம் ஏன்டா கோவப்பட்டோம் அதை மாற்றணுன்ற நினைவில் நான் சிக்கிப்பேன். இப்போ உள்ள இந்த ப்ளசன்ட்னஸ் போயிடும். இப்படி ப்ளசண்ட்டாக இருக்கிற இந்த மூமெண்ட்டு அங்கே தடைப்படும். அகைன் நம்ம கோவம் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக நம்ம ஏங்கலை, ரொம்ப அமைதியாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அந்த அமைதி வந்து அந்த நி நிகழ்வுக்கு அப்புறம் அதையே நினச்சி நினச்சி அந்த அமைதி இல்லாமல் போயிட்டுருக்கு. ஸோ அமைதியாக இருக்குன்றது எப்போவுமே என்னோட சுபாவம். அந்த மூமெண்ட்க்கு அப்படி நான் ரியாக்ட் பண்ணிட்டேன், அது முடிஞ்சு போச்சு, ப்ரெசண்ட்டுக்கு வந்துடுங்க. அப்போது அந்த மூமெண்ட் கோவப்படுற சுச்சுவேஷன் வந்தால் கூட இந்த அமைதி கெட்டுடக்கூடாது, அப்புறம் கில்ட் ஃபீலிங் வந்து இந்த அமைதி டிஸ்கன் டிஸ்கனெக்ட் ஆகிடும்ன்ற அந்த விவேகம் வந்ததுக்கப்புறமா கோபத்தை.